வணக்கம் எல்லாருக்கும். Good morning, good afternoon, good evening. எல்லோரும் வந்து இந்த புனித வெள்ளி குட் ஃப்ரைடேவை நல்லா கொண்டாடிட்டு இருக்கீங்களா? ஓகே, இன்றைய பதிவு என்னன்னு சொன்னால், தமிழில் எண்கள் இல்லை என்று யார் சொன்னது? தமிழ்லேயும் நம்மளுக்கு நம்பர் இருக்குது, சரிங்களா? ஸோ தமிழில் எண்கள் உள்ளனவா? எஸ், ஆம், நிச்சயமாக தமிழில் எண்கள் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த கான் எழுதுகிறோம் இல்லையா, இதுதான் ஒன்று. அப்புறம் ரெண்டாவது பாருங்கள், ஊ மாதிரி போடுறோம் இல்லைங்களா, அது ரெண்டு. மூணாவது வந்து இந்த நியூன்னு போடுறோம் இல்லைங்களா, அந்த நியூ மாதிரி. நாலாவது வந்து இந்த சா எழுதி அதில் ஒரு மேலே ஒரு கோடு இழுக்கணும், அது நான்கு. ஐந்தாவது வந்து பாருங்கள், ரூ மாதிரி எழுதணும், ரூ. ஆறாவது வந்து இந்த சா எழுதி அதில் ஒரு துணைக்கால் மாதிரி போடணும். தெரியுதா உங்களுக்கு? நாலுக்கும் ஆறுக்கும் தொடர்பு பாருங்கள். இந்த எழுத்துக்கள்லாம் வந்து நம்மளுக்கு தமிழ் ஆப்பில் கீபோர்டில் கூட இன்னும் கிடைக்கல இதெல்லாம். ஸோ ஏழு பாருங்கள், ஏழு வந்து ஏ எழுதணும். எட்டு வந்து பாருங்கள் ஆ எழுதணும், எட்டு. ஒன்பது வந்து இந்த கூ போடுறோம் இல்லையா, கா கூ அந்த மாதிரி போடுறோம் இல்லைங்களா, அதுதான். அதில் வந்து கொஞ்சம் சுழிச்சு எழுதுறது தான் இது வந்து ஒன்பது. பத்து இதுக்கு மேல்பட்டு நம்ம எழுதுறதா இருந்தால் ஒன்று போட்டுட்டு பூஜ்ஜியம் போடணும், பத்து பூஜ்ஜியம், சரிங்களா? ஸோ பதினொன்று எழுதுறதா இருந்தால் ரெண்டு ரெண்டு காக்காவே எழுதணும், இப்படி தான். ஸோ உங்களுக்கு பக்கத்துலேயே வந்து மற்ற நம்ம உபயோகத்தில் இருக்கிற நம்பர்களையும் கொடுத்துருக்கேன் எப்படி எழுதுறதுன்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் ரோமன் நியூமரல்ஸும் பாருங்கள், ரோமன் நியூமரல்ஸும் இருக்குது இல்லையா? ஸோ ஒரு ஐ மாதிரி போட்டால் அது ரோமன் நியூமரல் ஒன்று, ரெண்டு ஐ போட்டால் ரெண்டு, மூன்று போட்டால் மூன்று, மூன்று ஐ போட்டால் நான்காவது வந்து என்னென்னா உங்களுக்கு பொருள் இதில் என்னென்னா, இந்த இது வந்து இந்த வி மாதிரி போடுறோம் இல்லையா, இது வந்து அஞ்சு. ஸோ இந்த அஞ்சுக்கு லெஃப்ட்டில் ஒரு ஒன்று போட்டிங்கன்னா அஞ்சுலேருந்து ஒன்று கழிச்சிங்கன்னா என்ன ஆகுது, நாலு ஆகுது. அதுதான் அந்த மாதிரி தான் வந்து ரோமன் நியூமரல்ஸில் வச்சுருக்காங்க. ஸோ இது மூணுத்துக்கும் ஒன்று ஒன்று. அப்புறம் இந்த வியை போட்டுட்டு வி வந்து அஞ்சுன்னு அர்த்தம். அதுக்கு பக்கத்தில் வந்து மைனஸ், லெஃப்டில் போனால் மைனஸ் பண்ணணும், ரைட்டில் வந்தால் கூட்டணும். இதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ இது ஃபோர் ஆகிடுச்சு, இது ஃபைவ் ஆகிடுச்சு, இது சிக்ஸ் ஆகிடுச்சு. அப்புறம் ரெண்டு போட்டிங்கன்னா ரெண்டு ஐ போட்டிங்கன்னா செவன் ஆகிடுச்சு, மூன்று ஐ போட்டிங்கன்னா எட்டு ஆகிடுச்சு. எக்ஸுன்றது வந்து பத்து. அப்போ இந்த பத்துக்கு லெஃப்டில் ஒரு ஐயை போட்டிங்கன்னு சொன்னால் ஒன்பது ஆகிடுது. ஸோ இங்கே இது நைனு, இது பத்து. ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து ரைட் சைடில் வந்து ஆட் பண்ணணும். இதுதான் பேசிக்கலாக வந்து கணக்குலேயே வந்து என்ன பண்ணுவோம், ரைட்டில் போக போக வந்து கிரேட்டர் தன்னு சொல்லுவோம், லெஃப்டில் வந்து லெஸ் தேன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ குறைஞ்சது லெஃப்டில் வந்தால் ரைட் சைடில் போட்டோம்னா அதுக்குன்னு சில குறிகள்லாம் இருக்குது இல்லையா, மேத்ஸ் படிக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ லெவன் அதே மாதிரி தான் நீங்கள் போடணும். இது ஹிந்திலையும் இந்த மொழிகள் இந்த க எண்கள் உள்ளது. ஹிந்தி மொழியிலையும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
இப்போ நீங்கள் வந்து டெல்லி, பாம்பேக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே ஹிந்தியில் தான் இருக்குது. பஸ் நம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் தான் இருக்குது எல்லாமே. எனக்கு ஆங்கிலத்தில் பஸ் நம்பர்ஸ் பார்த்ததா நினைவு இல்லை. நான் வந்து டெல்லிக்கும் வந்து போய் பார்த்துருக்கேன், பயணம் செஞ்சுருக்கேன். பாம்பேக்கும் போய் பயணம் செஞ்சுருக்கேன். அங்கே எல்லாம் வந்து பஸ் நம்பர்ஸ் வந்து இந்த மொழியில் பார்த்ததா, இந்த இந்த லெட்டர்ஸில் பார்த்ததா எனக்கு நினைவு. இப்பொழுது மாறி இருக்கா என்னன்னு தெரியல. நான் சமீபத்தில் நான் போகலை, கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி நான் போயிருக்கேன். இதில் என்னன்னு சொன்னால் இந்த ஆ பாருங்கள், இந்த ஆ வந்து இதுக்கு ஒரு பொருள் இருக்குது. என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? தமிழில் வந்து சொல்லுவாங்க எட்டேகால் லட்சணமே அவலட்சணமேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அ அவலட்சணம்ன்றது எதில் துவங்குது? ஆல துவங்குது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கின்றது இல்லையா? இதை மூட நம்பிக்கைகள்னு நம்ம சொல்ல முடியாது, மூட நம்பிக்கைகளாகவும் இருக்கலாம். ஸோ அதனால் தமிழ் பேசுகிறவங்களை பொறுத்த வரைக்கும் அல்லது இந்தியாவில் எட்டுன்றது வந்து ஒரு அதிர்ஷ்டமான எண்ணாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, அப்படியா? ஸோ இருக்கலாம், எனக்கு தெரியாது அந்த மாதிரி. அது வந்து இதுவாக இருக்கலாம், எட்டேகால் லட்சணமே அவலட்சணமே என்று சொல்வதாகவும் இருக்கலாம். இதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை இல்லையா? ஸோ மேற்கத்திய நாடுகளை பொறுத்த வரைக்கும் பதிமூன்று, அதாவது முக்கியமாக வந்து யுனைடெட் கிங்டத்தில் வந்து பதிமூன்றாவது நம்பர் வந்து அதிர்ஷ்டம் இல்லாத எண்ணுன்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து பதிமூன்றாவது நம்பர் வந்து ரொம்ப அதிர்ஷ்டமானதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பதிமூன்றுலேயே வெள்ளிக்கிழமை வந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து இன்னும் ரொம்ப அதிர்ஷ்டம் இல்லாததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஃப்ரான்ஸில் வந்து ஃப்ரைடே the thirteenth வந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கையை பொறுத்தது. இது எதற்காக சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுங்களா? அதாவது வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசுநாதர் வந்து பனிரெண்டு சீடர்கள் இருந்தாங்க. பதினொ பதிமூன்றாவது சீடராக வந்து சேர்ந்தவர் வந்து அவர் பேர் என்னது வந்து சேர்ந்தவர் ஜூடாஸ் இல்லையா? ஜேயூடிஏஎஸ் ஜூடாஸ். அவர் வந்து சேர்ந்து அவர் தான் வந்து பணத்துக்காக இயேசுநாதரை வந்து கன்னத்திலே ஒரு முத்தமிட்டு அவர் வந்து காமிச்சு கொடுத்தாரு மற்றவங்களுக்கு. அதனால் அவர் பதிமூன்றாவது சீடராக வந்ததாகவும் அந்த பதிமூன்றாவது நம்பர் வந்து உங்களுக்கு வந்து மேலை நாட்டில் முக்கியமாக வந்து பிரித்தானியா நாட்டில் அந்த நம்பர் வந்து என்ன சொல்கிறது, அதிர்ஷ்டம் இல்லாத நம்பர்னு சொல்லுவாங்க பதிமூன்று. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா பதிமூன்றுன்ற வீட்டு நம்பரே இருக்காது இங்கே. அந்த நம்பர் மாத்திரம் மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது இந்த இங்கெல்லாம். இதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே நம்ம அறிந்து கொள்கிறோம் இல்லையா? களவும் கற்று மறன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பொய்யானதாக இருந்தால் கூட அதை கற்றுக்கொண்டால் தான் மற்றவங்க எப்படி திருடுறாங்கன்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? அதற்காக தான் கற்றுக்கொண்டு நம்ம தமிழில் சொல்லியிருக்காங்க களவும் கற்று மறன்னு சொல்லியிருக்காங்க. மறந்துடுங்க, தேவையில்லாதது மறந்துடணும் இல்லையா? ஸோ அதனால் அதை தெரிந்து கொண்டால் நமக்கு எல்லா விதத்துலையும் உதவிகரமாக இருக்கும். ஸோ அடுத்தபடியாக பதிமூன்று வெள்ளிக்கிழமை தான் வந்து அவர் கடைசியாக வந்து உணவு சாப்பிட்டாரு. இயேசுநாதர் வந்து உணவு சாப்பிட்டது வந்து கடைசியாக பதிமூன்றாம் தேதி, அது வெள்ளிக்கிழமை தான் சாப்பிட்டாரு. அதனால தான் தேர்ட்டீன்த் ஃப்ரைடே பதிமூன்றாம் தேதி வருகின்ற வெள்ளிக்கிழமை வந்து அதிர்ஷ்டம் இல்லாதது என்றும் சொல்லுகின்றார்கள்.
ஸோ இங்கே தமிழை பொறுத்த வரைக்கும் எட்டுன்றது வந்து அவலட்சணமே அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வொரு நாடிலும் அதாவது மனித உணவு உணர்வுன்றது வந்து ஒரே மாதிரி தான், அது வெவ்வேறு விதத்தில் நம்ம காட்டுறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருக்கும் ஒரு ஒரு நம்பிக்கைகள் இருக்கின்றன. ஸோ மீண்டும் இந்த தமிழ் எண்களை பற்றி சில குறிப்புகள். ஸோ இதில் பாருங்கள், இந்த ஒன்று வந்து என்னால் வந்து தமிழ் கீபோர்டில் எழுத முடியும், ரெண்டு டைப் பண்ண முடியும், மூன்று நாலு வந்து டைப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், அஞ்சு ஓகே, ஆறும் அதே மாதிரி கஷ்டம் டைப் பண்ணுறதுன்னா, ஏழு எட்டு ஓகே, ஒன்பதும் அந்த நியூ மாதிரி போடுறோம் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து சிலதெல்லாம் வந்து டைப் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது இன்னமும். அதே ஹிந்தி கீபோர்டு எடுத்திங்கன்னா அதில் ஹிந்தி நம்பர்ஸ் இருக்குது. ஸோ மேபி நம்மளுடைய தமிழ்லேயும் வந்து தமிழ் கீபோர்டில் வந்து இந்த நம்பர்களையும் உருவாக்குனாலும் நன்றாகவும் இருக்கலாம். ஸோ இந்த தமிழ் எண்கள்லாம் வந்து நன்னூல், தொல்காப்பியம் போன்ற புத்தகங்களில் தமிழ் எண்களால் தான் புத்தகங்கள் புத்தகங்களின் பக்க எண்கள் குறிக்கப்பட்டுள்ளன என்பதும் வந்து நம்ம வந்து ஒரு நோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த நன்னூல் தொல்காப்பிய நூல்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிலலாம் வந்து இந்த மாதிரி நம்பர்ஸ் தான் போட்டிருக்கு. ஒன் டூ த்ரீக்கு பதில் ரோமன் நியூமரல்ஸ்க்கு பதிலும் இல்லை அடுத்த வழக்கத்தில் இருக்கிறதுக்கு பதிலாகவும் இந்த நம்ம தமிழ் எண்கள் தான் குறிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த எண்கள்லாம் வந்து எனக்கு சிறு பிள்ளையாக இருக்கும்போதே வந்து என்னுடைய தந்தையார் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க எல்லாமே. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எங்கள் வீட்டில் ஐந்து பேர்கள். எங்கள் அண்ணனுங்களுக்கு எங்கள் அக்காக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியாது. நான் வந்து நல்லா எங்கள் எங்கள் அப்பா சொல்லிக் கொடுத்தது அத்தனையும் வந்து நான் வந்து க பிடிச்சி வச்சுக்கிட்டேன். ஸோ எங்கள் அப்பா வந்து எனக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்துருக்காங்க இதெல்லாம். ஸோ இதில் முக்கியமானது என்னென்னு, so Tamil does have a number system. So my father taught me everything that has not been taught at school. இங்கே நீங்கள் ஆங்கிலமும் படிச்சுக்கொள்ளலாம் எப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவையெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கப்படவில்லையோ அதை my father taught me. So has taught me கூட நான் சொல்லலாம், ஏன்னா இப்போதைக்கும் அதுக்கும் தொடர்பு இருந்துச்சுன்னா நான் இங்கே வந்து சிம்பிள் பாஸ்ட் போட்டிருக்கேன். My father has taught me everything that has not been taught. பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்காததெல்லாம் வந்து தேவையானதெல்லாம் என்னோட தந்தையார் எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கு. இல்லை முக்கியமான விஷயம் வந்து so Tamil does have a number system, that's what is important. So இதை நான் வந்து ரொம்ப காலமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ஒரு ரகசியத்தை போட்டு உடைக்கிறேன். அதாவது வந்து இப்போல்லாம் வந்து நிறைய வந்து எல்லாமே பாஸ்வேர்டு வந்துருச்சு இல்லைங்களா, பாஸ்வேர்டு பின்னெல்லாம். ஸோ எத்தனை நம்பர் நம்ம ம ஞாபகத்தில் வச்சுக்க முடியும்? ஸோ அதனால் வந்து நான் அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுன்னு சொன்னால், மற்றவங்க யாருக்கும் தெரியாமல் இருக்கிறதுக்காக பாஸ்வேர்டு பின்னெல்லாம் வந்து நான் வந்து இந்த தமிழில் தான் எழுதுவேன் நான். ஏன்னா இப்போ நிறைய எழுத வேண்டியதாக இருக்குது இப்போ இல்லைங்களா, நிறைய எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் வந்துருச்சு. அதனால் வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம நினைவில் வைத்துக்கொள்வது என்பது மிக கடினமாக இருக்கலாம்.
அதனால் வந்து ஒரு டைரியை போட்டு அந்த டைரியில் நாலு நாலேடு கையேடு இருக்கு இல்லையா, அதில் வந்து எல்லாத்தையும் எழுதி வச்சுடுவேன். நான் தமிழில் எழுதி வச்சுடுவேன் முழுமையாக. ஸோ அதுவும் நமக்கு உபயோகரமாக இருக்கும். மற்றவங்க கிட்டே கிடைச்சாலும் மிக விரைவில் வந்து அது தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இப்போது இந்த பெரிய ரகசியத்தை, மாபெரும் ரகசியத்தை யூடியூப்பில் போட்டு உடச்சிட்டோம்னா யூடியூப்பில் போட்டால் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். So I have been using Tamil numbers for years. ரொம்ப காலமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் to write my password, pins, etcetera. So as these days almost everything has been or is being digitalized. So இது வரைக்கும் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இன்னமும் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, பண்ணி முடிஞ்சிருச்சுன்றதை இப்படியும் சொல்லலாம். செயற்பாட்டு வினைன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆக்டிவ் வாய்ஸை பாசிவ் வாய்ஸாக மாற்றுறோம். இது has been or has been digitalized or is being digitalized. We have to remember so many passwords to keep us safe online, and it is not advisable to use the same password. So நம்ம வந்து பாஸ்வேர்டை ஒரே பாஸ்வேர்டை வந்து வச்சுருந்தோம்னா அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து ஆன்லைனில் அவ்வளோ அளவுக்கு சேஃப் கிடையாது. அதுக்காக வெவ்வேறு விதமாக போட வேண்டும். So write them in my diary and no one can understand, hoping that no one can understand immediately, at least to crack these passwords. Oh, wow, now the secret is out, shall I say? So ஒருத்தருக்கு தெரியலன்றதுக்காக, ஒரு நம்பர் தெரியலன்றதுக்காக வந்து அது இல்லைன்றதே நம்மளால் சொல்லிட முடியாது. So one does not know Tamil numbers, that doesn't mean it doesn't exist or it didn't exist. Okay, so எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு மறைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து இருந்திருந்தால் நமக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம மறைஞ்சதுனால அவங்க இந்த உலகத்தில் இல்லவே என்று சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அது மாதிரி வந்து இப்பொழுது தமிழ் எண்கள் வந்து வழக்கத்தில் இல்லை. அதனால் வந்து நம்ம வந்து இப்போ உபயோகப்படுத்துறது இல்லைன்றதுனால அது இல்லவே இல்லைன்றதையும் சொல்லிட முடியாது. ஸோ கற்றது கை அளவு, கல்லாதது உலகளவு. ஸோ அதை தான் வந்து எப்போதையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சது எல்லாமே கொஞ்சம் தான், இனி எவ்வளோ இருக்குன்றதை நம்ம ஆராய்ச்சி பண்ணி தான் வந்து நம்மளால் சொல்ல முடியும். அதுவும் வந்து என்னென்னா ஆராய்ச்சி பண்ணுறதோடு இல்லை. ஸோ நம்ம நம்ம தமிழில் நிறைய பழமொழிகள் இருக்கின்றது, வாழ்க்கைக்கு உதவுகின்ற, நமக்கு நல் நல்வழி காட்டுகின்ற பழமொழிகள் எத்தனையோ இருக்கின்றது. அதையெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதே சமயத்தில் பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே அப்படின்னு திருவள்ளுவரும் சொல்லியிருக்காங்க. பழையதெல்லாம் போயிட்டு புதுசாக வந்துக்கிட்டே இருந்தால் அதுவும் வந்து குற்றமில்லை, வழுவலைன்னு குற்றமில்லை. எது உபயோகப்படுத்துதோ அதை வந்து நம்ம வந்து உபயோகத்தில் படுத்தி கொள்ளலாம். நன்றி அனைவருக்கும். மீண்டும் சந்திப்போம் விரைவில்.